இப்போ காலத்தை எழுப்பி நாட்டுக்கோழி எப்படி இற வச்சுக்கிட்டு கூடு திறந்து விட்டு அப்படின்னு சொல்லி போயிட்டு இருந்தேன் ப்ரோ. காலத்தை எழுப்பி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே கூடு திறந்து விட்டுறேன். சரி, ரெண்டாவது கொஞ்சம் தவிடு கொண்டு வரிசை வைப்போம்னு சொல்லி தவிடு வரிசிட்டு போனேன் ப்ரோ. வீடியோ பாருங்கள் ப்ரோ ஃபுல்லாக. வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. அப்படி சரி கோழி ஏற போட்டுரு கோழியெல்லாம் அப்படியே வீடியோ எடுப்பேன்னு சொல்லி வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். வேறு உள்ளே வேறு குஞ்சு கோழி இருந்தால் சரி அது கொண்டு யாரை தனியாக வைப்போம்னு சொல்லி கூட்டு வந்த குஞ்சு கோழி வேறு கொண்டு தவிடு வச்சேன். தவிடு வச்சுட்டு அந்த பெரிய கோழியை உள்ளே பிடிச்சி விட்டுலாம்ல ப்ரோ. அந்த பெரிய கோழியை உள்ளே பிடிச்சேன், பிடிச்சி வந்து கூட்டுக்குள்ளேயே விட்டுட்டேன். ரெண்டாவது ஒரு ரெண்டு குஞ்சு கோழி வெளியே நின்று அதையும் பிடிச்சி உள்ளே விட்டுட்டு உள்ள டப்பா ஒரு பிளேட்டு மாதிரி இருந்து அதில் தண்ணியை பிடிச்சி கோழிக்கு வச்சேன். தண்ணி பிடிச்சி வச்சுக்கிட்டு அப்படியே சரி இந்த கூடை அடைச்சிடும்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு கொஞ்சம் வீடியோ மட்டும் எடுத்துக்கிட்டு அப்படியே கூட அடைச்சிடுவோம் ப்ரோ. இந்த கூடை அதனால் வெளியே வந்தோன்னா காக்கா தூக்கிட்டு போயிட்டேன். இது காக்கா தூக்கிட்டு போயிடும் ப்ரோ. அதில் உள்ள குஞ்சு கோழி தான் தண்ணி குடிச்சிட்டு இருந்து. ஃபுல்லாக வீடியோ பாருங்கள் ப்ரோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தனா ஃபுல்லாக வீடியோ பாருங்கள் ப்ரோ. லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. எல்லோரும் வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருமே. இந்த கோழியெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் இப்போல்லாம் கோழி இற வச்சுட்டு இருந்து பார்க்கும்போது அழகாக தான் ப்ரோ இருக்குது. காலத்து வீடியோ எடுக்கும் போதெல்லாம் அழகாக குமிஞ்சு இருந்து வந்து சாப்பிடும் போதெல்லாம் பார்க்க அழகாக தான் இருக்கும். மாறி மாறி கொத்தெல்லாம் போடும் ப்ரோ. அதெல்லாம் பார்க்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக ஜாலியாக நேரம்லாம் போகும் ப்ரோ காலத்து. அப்படி சொல்லி தான் ப்ரோ டெய்லியும் வீடியோ எடுத்து போகிறேன். எல்லா கோழியும் வீடியோ எடுத்து தண்ணி நேத்தான் ப்ரோ குளுக்கோஸ் தண்ணி அந்த பெரிய இதில் வச்சுருந்தேன், டப்பாயில் வச்சுருந்தேன். அது மாதிரி நான் அப்போ வாரத்துக்கு ஒரு 3 வாட்டி குளுக்கோஸ் தண்ணி கோழிக்கு கலக்கி வச்சுருவோம் ப்ரோ. வயிற்றுக்கு வந்து மாறி மாறி கிடந்து கொத்து போடுவோம் கலப்பு ஆச்சு. லாஸ்ட்டில் தான் ப்ரோ எனக்கு ஒரு பெரிய சம்பவமே இருக்குது. அதை மட்டும் பாருங்கள் ப்ரோ எப்படி இருக்குன்னு.
இந்த ட்ரிப்பு இன்குபேட்டரில் வச்ச முட்டையெல்லாம் வேறு நிறையா ஃபெயிலியர் ஆகிட்டு ப்ரோ. ஒரு 40 முட்டை எண்ணி வைக்கல ப்ரோ. இந்த ட்ரிப்பு ஒரு 50 முட்டை கிட்ட வச்சுருந்தேன். எண்ணாமல் முட்டை வேறு வச்சுட்டேன். அதில் வேறு பாதி முட்டை வேஸ்ட் ஆகிவிட்டு. சரி அப்படியே வீடியோ எடுத்து வாய்ஸ் கொடுப்போம்னு சொல்லி கொடுத்துட்ருந்தேன். எத்தனையே தெரில ப்ரோ. மொத்தமே 17 குஞ்சு தான் ப்ரோ பொரிச்சிருக்கு. ஒரு குஞ்சு இறந்துட்டு 18இல் மிச்சம் ஒரு 17 குஞ்சு தான் ப்ரோ பொரிச்சிருக்கு இந்த ட்ரிப் வேறு இன்குபேட்டரில் வச்சு. இது போக நாட்டு கோழிலையும் அடை வச்சுருந்தேன் ப்ரோ. அதான் ப்ரோ இந்த ட்ரிப்பு ரொம்ப கஷ்டமாயிட்டு. 34 முட்டைக்கிட்ட எவ்வளோ முட்டைக்கிட்டே வேஸ்ட் ஆகிட்டு ப்ரோ. ஒரு முட்டை 12 ரூபா வச்சு விலைக்கு வாங்கினேன் ப்ரோ. அவ்வளோ முட்டையும் போச்சு ப்ரோ இந்த ட்ரிப்பு. என்ன செய்யனே தெரிய மாட்டேங்குது ப்ரோ. இன்குபேட்டரில் அடை வச்சு மாட்டி இன்குபேட்டர்லாம் கரெக்டாக தான் ப்ரோ இருந்தது. கோழியில் அடை வச்சது தான் நிறைய இதாகிட்டு பொரிக்காமல் போயிட்டு இருந்துட்டுருக்கு. சரி அப்படியே கோழி வீடியோ எடுப்போம்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தேன். நேரமே சரியில்லை ப்ரோ. வீடியோ எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு இன்குபேட்டரில் கோழி குஞ்சு முட்டை வச்சுருந்தாலும் ஒன்றும் பொரிக்க மாட்டேங்குது ப்ரோ. சொதப்பும் ப்ரோ எல்லாமே. இந்த ட்ரிப்பாக தான் ரொம்ப அதிகமாகிட்டு இன்குபேட்டரில். எல்லா ட்ரிப்பும் ஒரு 24 ஒரு 30 முட்டை வச்சா ஒரு 10 15 குஞ்சாலும் பொரிக்கும் ப்ரோ. இந்த ட்ரிப்பெலாம் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு ப்ரோ. வச்சு முக்கால்வாசி முட்டையை மேலே ஃபெயிலியர் தான் ப்ரோ, வேஸ்ட் ஆகிட்டு ப்ரோ. என்ன செய்ய ரொம்ப இதாகிட்டு ப்ரோ, கஷ்டமாக இருக்குது. அடுத்த ட்ரிப் முட்டை வைக்கிறதுக்கே மனசு ஒரு மாதிரி இருக்குது ப்ரோ. எனக்கு ஒரே ஒரு ஆசை, கூடிய சீக்கிரம் ஒரு 100 கோழியாவது வளர்த்துறேன்னு. ஆனால் இப்படியெல்லாம் நடக்கிறத பார்த்தா என்ன ப்ரோ சரி. அதனால சரி இன்குபேட்டருக்கு போனேன் ப்ரோ. இன்குபேட்டரில் வேஸ்ட்டு முட்டைலாம் இருக்குது. அந்த முட்டையெல்லாம் அவ்வளோத்தையும் எடுத்தேன் ப்ரோ. ஏன்னா அந்த முட்டையை வச்சு இன்னும் பிரயோஜனமே இல்லை ப்ரோ. எல்லாம் பொரிச்சிட்டு டைமாக இது நாளாக வேறு ஆகிட்டு ப்ரோ. இன்குபேட்டரில் முட்டை வச்சு 25 நாளுக்கு மேலே ஆகிட்டு. இதுக்குள்ளேயே ஒரு எத்தனை ஒரு 8 முட்டையாக 9 முட்டைக்கிட்டே தான் இருக்குன்னு நினைக்கிறேன் ப்ரோ. அதனால் அவ்வளோ முட்டையும் பறக்கினேன். பறக்கி கொண்டு போய் வேஸ்ட்டு தானே, அதனால சரி குண்டு தோண்டி அப்படியே புதைச்சிருவோன்னு சொல்லி விதைக்க வேண்டி தான் ப்ரோ எடுத்துகிட்டு போனேன். 10 முட்டை மேலே தான் ப்ரோ இருக்குன்னு நினைக்கிறேன் அதில் அவ்வளோ. அதில் வெளியே போய் மொதல் குண்டு தோண்டிட்டு வந்திருந்தேன் ப்ரோ. தோண்டிட்டு வந்து சரி அந்த முட்டையை அப்படியே வெளியே எடுத்துகிட்டு போனேன்.
முட்டையை அப்படியே வெளியே எடுத்துகிட்டு போய் சரி அவ்வளோ முட்டையை கொண்டு வர போகிறோம், சரி உடச்சி போட்டு பார்ப்பேன் ஏதாவது உள்ள குஞ்சு ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லி உடச்சி போட்டு பார்த்தேன். எனக்கே ஒரு மாதிரி வந்து பார்க்கறதுக்கு உள்ளே சின்ன குஞ்சுலேயே உள்ளே எல்லாம் இறந்துட்டு ப்ரோ. நேரு ப்ரோ சின்ன குஞ்சு தான் ப்ரோ அதில் இருக்கும், அதுலேயே இறந்துட்டுலாம். இருந்தாலும் வீடியோ எடுத்துகிட்டு சரி கோழி வேறு கிட்ட வந்து நான் அது என்ன செய்யணும்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே அவ்வளோ முட்டையை உள்ளே போட்டுக்கிட்டு அவ்வளோ முட்டையும் வச்சு உள்ளே போட்டுட்டு இருந்தேன் ப்ரோ. அது அந்த முட்டையை மெதுவாக உடஞ்ச முட்டையை அது குடிக்க வந்துருக்கு பாருங்க ப்ரோ. அந்த கோழியில் இது வேறு என்னென்ன பண்ண பாருங்க ப்ரோ. ஒன்றே ஒன்று சொல்லி ப்ரோ, கமெண்டில் மட்டும் ஏசிடாதுங்க ப்ரோ, பாவம் ப்ரோ. நல்லா உங்களை யாருமே ஒன்றும் சொல்ல, நான் எனக்கு தெரிஞ்ச வீடியோ தான் எடுத்து போட்டுட்ருக்கேன் ப்ரோ. சொல்லிட்டேன் ப்ரோ எல்லார்ட்டையுமே. எதுவும் கமெண்ட் பண்ணி மட்டும் கேவலமாட்டும் திட்டிடாதுங்க. இருந்தால் சரி அப்படியே கோழி என்ன செய்யணும்னு சொல்லி அப்படியே வீடியோ எடுக்கணும்னு சொல்லி அதையும் எடுத்துகிட்டு இருந்தேன். ஒரு ஒரு கோழியாக வரோம், பார்க்கும், கொத்தோம், அந்த அளவு வெளியே அப்படி ஓடிடும். ஒரே முட்டை ப்ரோ, எவ்வளோ முட்டை கிளியர் ஆகிட்டுன்னு பாருங்க ப்ரோ. இது பக்கம் மொதல் ஒரு 10 15 முட்டை 10 முட்டைக்கிட்டே எதை எடுத்து வெளியே தான் போட்டிருந்தேன். இந்த ட்ரிப் முட்டை வேறு எண்ணி வைக்கல ப்ரோ, சும்மா அப்படியே வச்சுருந்தேன் ப்ரோ. இது லாஸ்ட் எப்படி இதாக்கிட்டு எல்லா ட்ரிப்பும் முட்டை எண்ணி தான் இப்போ இங்கே நான் இங்கே போட்டல. இந்த ட்ரிப்பு சரி முட்டை நிறையா இருக்குன்னு சொல்லி அப்படி வச்சேங்க. 70 முட்டை வச்சு ஒரு ட்ரிப்பு 20 25 குஞ்சு பொரிச்சு, 30 பொரிச்சு, 5 குஞ்சு இறந்துட்டு 25 குஞ்சு லாஸ்ட் வர வந்து. இந்த ட்ரிப் அப்படிலாம் கிடையாது ப்ரோ. அப்புறம் முட்டை வச்சே பாதி போயிட்டு ப்ரோ. இருந்தாலும் சரி மூடுவோம்னு சொல்லி எல்லாம் மூடணும். மண் எடுத்து போட்டு எல்லாம் மூடிக்கிட்டு அதான் சரி என்ன செய்ய மனசார தேத்திக்கிட்டு சம்டி எடுத்து வேலை வச்சேன் ப்ரோ. அதே மாதிரி இதை மறுபடியும் கோழி கிண்டி போட்டக்கூடாது. அதே மாதிரி கோழி உரம் இதுக்கு முன்னாடி வச்சுருந்தேன் ப்ரோ. அதெல்லாம் அப்படி வச்சுக்கிட்டு எல்லாம் அப்படி மூடி போட்டு வந்தேன் ப்ரோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ரோ. நாட்டுக்கோழின்னு காதுறான் ப்ரோ யூடியூப் சேனலை.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.